குற்றாலத்தில் குற்றாலத்தில் பஸ் ஆடுது, நின்றுக்கிட்டு பேசுறதே ஒரு சிரமமான காரியம். ஒரு அற்புதமான இடம் குற்றாலம். அந்த எழுச்சி மிகு இந்த பகுதியில் உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. நான் வரும்போது சாரல் மழை பொழியும் என்று சொன்னாங்க. வருண பகவானுடைய அருளால அது கூட பொழியல, நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்திருக்குது. இன்றைக்கு தென்காசி நகரமே குலுங்குகின்ற அளவுக்கு மக்கள் வெள்ளம், எங்கே பார்த்தாலும் மக்களோட காட்சி அளிக்கின்றது. இதுவே தென்காசி சட்டமன்ற தொகுதி வெற்றி பெற்று விட்டது. விளையும் பயிரும் முளையிலே தெரியும் என்று கிராமப்புற மக்கள் சொல்வார்கள். அதுபோல அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொது தேர்தலில் தென்காசி சட்டமன்ற தொகுதி உங்களுடைய ஆரவாரம், மகிழ்ச்சி, வெற்றிக்கு அறிகுறி. இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் வேளாண்மை தொழில்தான் நிறைந்த பகுதி. அதை நம்பித்தான் இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது வேளாண் தொழிலுக்கு முன்னுரிமை கொடுத்து அதற்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைக்கு விவசாயிகளுக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றிக்கிட்டோம். அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை ஐந்து ஆண்டில் இரண்டு முறை விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கியில வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி செய்திருக்கிறோம். விவசாயிகள் இருபத்தி நாலு மணி நேரம் அவருடைய மின் மோட்டார் இயக்குவதற்கு அண்ணா திமுக ஆட்சியில் மும்முனை மின்சாரத்தை வழங்கினோம். எந்த நேரத்தில் போனாலும் விவசாயிகள் தங்களுடைய மின் மோட்டாரை இயக்கலாம். அதே போல குடிமராமத்து திட்டத்தில் இந்த பகுதிக்கின்ற குளங்கள் அனைத்தும் தூர்வாருகின்ற சூழ்நிலை உருவாக்கி தந்தோம். இதனால அந்த குளங்கள் கண்மாய்கள் எல்லாம் இன்றைக்கு மழை காலத்தில் நீர் நிரம்பி கோடை காலத்தில் நமக்கு தேவையான நீர் கிடைக்கின்ற சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அது மட்டும் இயற்கை இயற்கை சீற்றங்கள், பேரிடர் காலங்கள், கனமழை, விவசாயிகள் பயிரிட்ட பயிர்கள் எல்லாம் சேதமடைகின்ற பொழுது பயிர் காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகள் இணைக்கப்பட்டு அந்த பாதிப்புக்குள்ளான விவசாயிகள் எல்லாம் கணக்கிட்டு அந்த சேதத்துக்கு உண்டான பயிர் காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகளுக்கு இழப்பீட்டு தொகையை பெற்று தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.
அது மட்டுமல்ல, வறட்சியான காலகட்டத்தில் விவசாயிகளுக்கு வறட்சி நிவாரணம் கொடுத்ததும் அண்ணா திமுக ஆட்சியிலே. இன்றைக்கு கால்வாய்கள் அனைத்தும் தூர்வாருவதற்கு உண்டான நடவடிக்கை எடுத்ததும் அண்ணா திமுக ஆட்சியிலே. விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை உடனுக்குடன் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை கொண்டு போய் சேர்த்தவுடன் அந்த நெல்லை கொள்முதல் செய்து அவர்களுக்கு உண்டான தொகையை உடனுக்குடன் வங்கியிலே செலுத்திய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் அந்த விவசாயிகளுக்கு தேவையான நிவாரணத்தை வழங்கிய ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். விவசாய தொழிலாளிகள் இரவு பகல் வராமல் ரத்தத்தை வீர்வியாக மண்ணிலே சிந்தி உழைக்கின்ற அந்த விவசாய தொழிலாளிகள் நலம் பெற வாழ்வு மலர பசுமை வீடுகளை கொடுத்தோம், கறவை மாடுகள் வழங்கினோம், விலையில்லா ஆடுகள், விலையில்லா கோழிகள் அந்த ஏழை தொழிலாளி கொடுத்து அவருடைய பொருளாதாரத்தை உயர்த்துகின்ற சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இப்படி ஏதாவது ஒரு திட்டத்தையாவது விவசாயிகள் விவசாய தொழிலாளிக்கு இந்த அரசாங்கம் கொண்டு வந்திருக்கின்றதா சொல்லுங்க பார்க்கலாம். ஏற்கனவே கொண்டு வந்த பல திட்டத்தை நிறுத்தியதுதான் திமுக ஆட்சியுடைய சாதனை. கூட சட்டமன்ற உறுப்பினர் என்னிடத்திலே தெரிவித்தார். அதையெல்லாம் நான் பின்பு தெளிவாக நான் குறிப்பிட விரும்புகின்றேன். சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது நாட்டு மக்கள் நிம்மதியா வாழ முடியுதா? சிறுமி முதல் பாட்டி வரைக்கும் பாதுகாப்பு இல்லை. உண்மைதானே? தினம் தினம் பத்திரிகையில் வர செய்தி. இன்றைக்கு தமிழகத்தில் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமா இன்றைக்கு காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. இந்த போதைப் பொருளை தடுக்க வேண்டும் என்று நான் சட்டமன்றத்திலே பல முறை குரல் கொடுத்தேன். தொலைக்காட்சியின் வாயிலாக இந்த அரசுடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்றோம். அறிக்கையின் வாயிலாக இந்த அரசுடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்றோம். ஆனால் இந்த அரசு அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நாங்கள் அறிக்கையின் வாயிலாக கொடுப்பதையும் அவர்கள் கண்டுகொள்ளவில்லை. இன்றைய தினம் எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள், கஞ்சா விற்காத இடமே இல்லை. இந்த போதைக்கு அடிமையாகி இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் இப்படிப்பட்ட செயலில் ஈடுபடுறாங்க. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே அல்ல. இன்றைக்கு தொலைக்காட்சியிலையும் பத்திரிகையிலையும் நாம் பார்ப்பது தங்கம் என்ன விலை, வெள்ளி என்ன விலை, இன்றைக்கு இதைத்தான் நாம் பார்ப்போம். ஆனா இன்றைய தினம் கொலை நிலவரம் என்ன நிலவரம் என்று பத்திரிகையிலையும் ஊடகத்திலும் வருகிற செய்தியை பார்த்து மக்கள் அதிர்ந்து போயிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது. தமிழகத்தில் இனி பாதுகாப்பு கிடையாது. மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, சிறுமிகளுக்கும் பாதுகாப்பு இல்லை, ஒட்டுமொத்த பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி தொடர வேண்டுமா?
இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றது. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, இதே இதயம் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் காலத்திலும் சரி, அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசும் சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றது. குற்ற நிகழ்வுகள் குறைக்கப்பட்டன, போதைப் பொருள் கட்டுப்படுத்தப்பட்டன. இப்படிப்பட்ட சம்பவங்கள் எங்கேயும் நடைபெறாமல் அண்ணா திமுக அரசு பார்த்து கொண்டது. இன்றைக்கு பத்தாண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பத்தாண்டு கால ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி என்று மக்கள் பாராட்டுகின்ற அளவுக்கு சிறப்பான ஆட்சியை நாட்டு மக்களுக்கு தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அது மட்டுமில்ல, இன்றைக்கு கல்வியிலே மிகப்பெரிய சாதனையை நாங்கள் படைத்தோம். இன்றைக்கு எங்கே பார்த்தாலும் கல்லூரிகள், அதிகமான கல்லூரிகளை திறந்து கற்போடைய எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டது. மக்களை பாதுகாத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். விலை மதிக்க முடியாத உயிரை காப்பாற்றிய அரசாங்கம். கொரோனா அந்த நோய் எப்படி வருதுன்னு தெரியாது, அதனால் எப்படி குணப்படு அந்த நோயை எப்படி குணப்படுத்துவது என்று தெரியாத காலகட்டத்தில் கூட நம்முடைய மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ உதவியாளர்களை வைத்து திறம்பட செயல்பட்டு இந்தியாவிலேயே கொரோனா வைரஸ் பரவலை தடுப்பதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு. அந்த காலகட்டத்தில் கூட இன்றைக்கு ரேஷன் கடையில் பன்னிரண்டு மாதம் விலை இல்லாம இலவசமா அரிசி கொடுத்தோம், சர்க்கரை கொடுத்தோம், எண்ணெய் கொடுத்தோம். இப்படி மக்களுக்காக உதவி செய்து மக்கள் படுகின்ற துன்பத்திலிருந்து அவர்களை விடுவிக்கின்ற அரசாக அதிமுக அரசு செயல்பட்டது. அந்த காலகட்டத்தில் பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள் பள்ளிக்கு செல்ல முடியவில்லை ஓராண்டு காலம். கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்கள் ஓராண்டு செல்ல முடியலை, பள்ளி மூடப்பட்டு விட்டது. கொரோனா காலத்தில் கல்லூரியில் மூடப்பட்டு விட்டன. அதனால் மாணவர்கள் உளைச்சல், மன உளைச்சல் இருந்தார்கள். அவருடைய மன உளைச்சலை போக்குகின்ற விதமாக பள்ளியில படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆல் பாஸ் போட்டோம். கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆன்லைன்ல வகுப்பு, ஆன்லைன்ல தேர்வு. அவர்களும் அந்த ஓராண்டுகள் கல்வியை கிடைப்பதற்கு வாய்ப்பை வழங்கிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைக்கு திரு ஸ்டாலின் போற பக்கமெல்லாம் பேசுறார். என்ன பேசுறாரு? திராவிட முன்னேற்ற கழகம் பல வாய்ந்த கூட்டணியை அமைத்திருக்கின்றது. எங்களுடைய பல வாய்ந்த கூட்டணி தான் நட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிக இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று திரு ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் கூட்டணியை நம்பி இருக்கின்றார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி மக்களை நம்பி இருக்கின்றது.
இங்கே எங்கள் முன் நிற்கின்றீர்களே, இந்த மக்களை நம்பிக்கின்றது. மக்கள் தான் நீதிபதிகள். மக்கள் நினைத்தால் தான் ஒரு அரசாங்கத்தை அமைக்க முடியும். அது அதை அண்ணா திமுக கூட்டணி உணர்ந்திருக்கின்றது. மக்கள் தான் எஜமானர்கள். ஆகவே வருகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மக்களுடைய ஆதரவு அண்ணா திமுக கூட்டணிக்கு ஏகோபித்தமாக இருக்கின்றது. அதோட இன்றைக்கு திமுகவின் உருட்டுகளும் திருட்டுகளும், ஸ்டாலின் மாடல் அரசு, ஜீரோ மாடல் அரசு. இன்றைக்கு இதுல திராவிட திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த சட்டமன்ற தொகுதியில் சங்கரன் கோயில் ஜவுளி பூங்கா அமைக்கப்பட்டிருக்காங்க. அமைச்சாங்களா? இந்த தென்காசி மாவட்டத்தில் கடையநல்லூர்ல அரசு பாலிடெக்னிக் கல்லூரி அமைக்கப்படுனாங்க, அமைச்சாங்களா? தென்காசியில அரசு சட்டக்கல்லூரி அமைக்கப்படுனாங்க, அமைச்சாங்களா? புளியங்குடியில பழங்கள் மற்றும் காய்கறிகளுக்கான குளிர்பதன வசதி ஏற்படுத்தப்படும் செஞ்சாங்களா? கொப்பரை தேங்காய்க்கான மின்சார உலர் வசதி ஏற்படுத்தப்படும் சொன்னாங்க, செஞ்சாங்களா? தென்காசியில சிறப்பு பொருளாதார மண்டலம் அமைக்கப்படுனாங்க, அமைச்சாங்களா? எங்க தென்காசியில புதிய அரசு மருத்துவக் கல்லூரி அமைக்கப்படும் அமைச்சாங்களா? தென்காசியில மாம்பழச்சாறு உற்பத்தி நிலையம் மற்றும் எலுமிச்சை பதப்படுத்தும் தொழிற்சாலை அமைக்கப்படும் அமைச்சாங்களா? ராமநதி ஜம்பு நதி ஆறுகள் இணைப்பு திட்டம் முன்னெடுக்கப்படுனாங்க, முன்னெடுத்தாங்களா? அதை கைவிட்டுட்டாங்க. திரு ஸ்டாலின் குடும்பம்னா என்ன? வாரிசு அரசியல், குடும்ப அரசியல், மன்னர் ஆட்சி. அது கட்சி அல்ல, அது ஒரு கார்பரேட் கம்பெனி. கம்பெனியில தான் வரவு செலவு லாப நஷ்டம் பார்ப்பாங்க. அது மாதிரி திரு கருணாநிதி குடும்ப அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஒரு கம்பெனி நடத்திட்டு இருக்காங்க. திமுக என்ற கட்சி வச்சு கம்பெனி நடத்திட்டு இருக்காங்க. அந்த கம்பெனியில திரு கருணாநிதி இருந்தார். அதுக்கு பிறகு அவருடைய வாரிசு திரு ஸ்டாலின் வந்தார். அதுக்கு பிறகு உதயநிதி வந்திருக்கிறார். அவர் என்ன திமுகவுக்காக கஷ்டப்பட்டு உழைத்தார். திமுகவுக்காக பல பேர் கஷ்டப்பட்டு உழைத்தவர்கள் ஏராளமான பேர் இருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் துணை முதலமைச்சர் பதவி கிடையாது. திரு கருணாநிதி குடும்பத்தில் பிறந்தார் என்ற ஒரே காரணம் தான், ஒரே அடையாளம் தான் திரு உதயநிதி அவர்களுக்கு. அவரை திரு ஸ்டாலின் எம்எல்ஏ ஆக்கினாரு, பிறகு அமைச்சராக்கினாரு, இப்ப துணை முதலமைச்சராக்கியிருக்கிறார். ஆக ஸ்டாலின் அவர்களே, இனி இது நடக்காது. வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க மக்கள் துணிந்து விட்டார்கள். இந்த தேர்தலோட திரு கருணாநிதி குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் எவரும் இனி தமிழ்நாட்டில் பதவிக்கு வர முடியாது. மக்கள் விழித்துக் கொண்டார்கள், இனி பிழைத்துக் கொள்வார்கள் என்பதை நாடறியும்.
என்ன உங்களுக்கா பட்டா போட்டு வச்சிருக்குது? உங்க குடும்பத்துக்கே முதலமைச்சர் பட்டா போட்டு வச்சிருக்குது. நீங்க திமுக கட்சி, நீங்க என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம், அது உங்க கட்சி ஆயிடுது. அது வந்து பொதுவா கிடையாது. திரு கருணாநிதி குடும்பத்துக்கு திமுக கட்சி, அவ்வளவுதான். அந்த கட்சியில் யாரு? திரு ஸ்டாலின் தலைவர், உதயநிதி ஸ்டாலின் இளைஞரணி செயலாளர், திருமதி கனிமொழி அவர்கள் மகளிரணி செயலாளர். முடிஞ்சு போச்சு. குடும்பம் பூரா பதவியில் இருக்கிறாங்க. மற்றவர்களுக்கு எவருக்கும் பதவி கிடையாது. எப்பொழுது பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுவார், எமர்ஜென்சி எமர்ஜென்சி. அந்த கொடுமையிலையும் நாங்கள் பல கொடுமைகளை சந்தித்தோம் என்று சொல்லுவார். அப்பொழுது மிசா சட்டம் வந்தது, அந்த மிசாவிலே சிறை சென்றோம் என்று சொல்வார். அதற்கு திரு கருணாநிதியுடைய நூற்றாண்டு விழா வந்தது, அதுல ஒரு கண்காட்சி ஏற்படுத்தி இருந்தாங்க. அதுல மிசாவில் திரு ஸ்டாலின் சிறையில் இருப்பது போல். அப்படி சிறையில் இருப்பது காட்சி எந்த காலகட்டத்தில் நடந்தது? காங்கிரஸ் ஆட்சியிலே நடந்தது. அப்படிப்பட்ட கட்சியில கூட்டணி வச்சிருக்கிறீங்க. எமர்ஜென்சி கொண்டாந்ததும் காங்கிரஸ், மிசா கொண்டாந்ததும் காங்கிரஸ், உங்களை கைது செஞ்சு சிறையில் அடைச்சதும் காங்கிரஸ். அப்படிப்பட்ட காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்டு எங்களை பற்றி விமர்சனம் செய்வதற்கு எந்த அருகதையும் இல்லை திமுக தலைவர். உண்டா? இப்போ நாம பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சா தப்புங்கிறார் edappadi palanisamy. அண்ணா திமுகவை அடமானம் வச்சுட்டாங்கிறாரு. இது என்ன வைர நகையா அடமானம் வைக்கிறது? இது கட்சியா? எந்த காலத்துக்கும் அண்ணா திமுக எந்த கட்சிக்கு அடிமை கிடையாது. தன்மான உள்ள கட்சி. யாரால எங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. மடியிலே கனமில்லை, வழியிலே பயம் இல்லை. எதற்கும் அண்ணா திமுக அஞ்சிதே கிடையாது, சரித்திரமே கிடையாது. அது அம்மா காலத்திலும் சரி, தலைவர் காலத்திலும் சரி, இன்றைக்கும் சரி, அப்படித்தான் இருக்கிறோம். ஏன் என் மீது கூட வழக்கு போட்டு பார்த்தார் இதே ஸ்டாலின், மிரட்டி பார்த்தார். இந்தியாவிலேயே என் மீது வழக்கு போட்டு அதே கட்சி திமுக கட்சி சேர்ந்த பொறுப்பாளரே நீதிமன்றத்தில் வாபஸ் வாங்குறார். நான் நடத்துறேன், நீதிமன்றத்தில் நான் நடத்துறேன், நான் நிரபராதி நிரூபினேன். இப்பொழுது நீதிமன்றத்திலே நிரபராதி என்று நிரூபித்து உங்கள் வந்து நிற்கிறேன். இன்றைக்கு தமிழ்நாட்டில் சுமார் ஆறாயிரம் மதுக்கடை இருக்குது. அந்த ஆறாயிரம் மதுக்கடைக்கு இங்க இருக்கிறவங்க நம்மால் யாரும் போயிடாதீங்கப்பா மதுக்கடைக்கு. அங்க மதுக்கடைக்கு போய் பாட்டில் வாங்கினா ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகமாக கொடுத்தா தான் பாட்டில் கிடைக்கும். அந்த பாட்டில் விற்கிற சேல்ஸ்மேன் சொல்றாரு, ஒரு எங்கிட்ட இருக்குது அந்த செய்தி இருக்குது, நீங்கள் ஏங்க பத்து ரூபா அதிகமாக வாங்குறேன்னா வாங்கித்தான் ஆகணும் மேலே சொல்கிறாங்க. எங்கே போகுது? மேல் இடத்துக்கு போகுதுங்கிறார். அப்படியே பேட்டி கொடுக்குறார். அப்போ ஆறாயிரம் கடைக்கு ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்கிது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி இதன் மூலமாக மேலிடத்துக்கு போயிட்டு இருக்குது. வருஷத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி இந்த பிராந்தி கடையிலிருந்து மட்டும் பத்து ரூபா ஒரு பாட்டிலுக்கு வாங்குனதுனால மேலிடத்துக்கு போகுது. வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி. அப்படின்னா நாலு வருஷத்துக்கு எத்தனாயிரம் கோடி மேலிடத்துக்கு போகுது என்பதை மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? ஊழல் இருந்த ஆட்சி வேணுங்களா?